அதாவது இப்ப முன்பெல்லாம் ஆண்கள் வேலைக்கு போனாங்க, பெண்கள் வீட்டை பார்த்துக்கிட்டாங்க. இப்போ உலகத்துல செலவு அதிகமாயிடுச்சு. அதனால கணவன் மனைவி என இருவருமே வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால ரெண்டு பேத்துக்குமே வேலை பளு, மன உளைச்சல், குடும்ப பிரச்சனை, பிள்ளைகள், இது எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப அவங்க நிறைய மன அமைதி இல்லாம ஃபீல் பண்றாங்க. நிறைய இடங்கள்ல கருத்து வேறுபாடு வந்து டைவர்ஸ், அதுல நிறைய விவாகரத்து வழக்குகள் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. இதுல இடையில மாட்டிக்கிறது திருப்பி பிள்ளைகள் தான். அவங்க பாடுதான் திருப்பி திண்டாட்டமா போயிட்டு. ஏன்னா முன்னாடி நம்மளுடைய தாத்தா பாட்டி இருந்தாங்க, அவங்க ஒரு பிரிட்ஜா செயல்பட்டாங்க. ஆனா இப்ப தாத்தா பாட்டிகளை பாக்குறது ரொம்ப கஷ்டமான விஷயமா போகுது குடும்பங்கள்ல. அதனால இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இதுல இந்த சூழல்ல கணவனும் வேலைக்கு போகணும், மனைவியும் வேலைக்கு போகணும், பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும். ஆனா வீட்டுல பெரியவங்க இல்ல. வீட்டுல ஒரு நல்ல ஆரோக்கியமான மனோநிலையை, அமைதியை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொண்டு வருவதற்காக கணவன் மனைவிகளுக்குள்ள முக்கியமான ஒரு அம்சம் சொல்லலாம், இல்ல மன பாங்கு என்று சொல்லலாம், எந்த மாதிரின்னு எடுத்துக்கலாம். இதுக்கு உங்களுடைய ஆலோசனைகள் என்னவாக இருக்கின்றன சோபா அவர்கள்?
இங்க நம்முடைய நிலையங்களுக்கு வர்றவங்க தியான வகுப்புக்கு ஏன் வரீங்க, ஏன் தியானம் செய்ய கத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது பொதுவா நம்ம இந்த கேள்வியை கேட்போம், என்ன நோக்கத்தோட தியானம் கற்றுக்கொள்ள வந்திருக்கீங்க அப்படின்னு. அவங்க பெரும்பாலும் சொல்ற பதில் வந்து நிறைய மன அழுத்தம் இருக்கு, மன அழுத்தம் நிறைய இருக்கு, என்னை யாரும் புரிஞ்சிக்க மாட்றாங்க, என்னை யாரும் புரிஞ்சிக்க மாட்றாங்க, உறவு முறைகள் சரியா இல்லை, உறவு முறைகள்ல நிறைய விரிசல்கள் இருக்கு, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்றாங்க, கணவன் புரிஞ்சிக்க மாட்றாரு, மனைவி புரிஞ்சிக்க மாட்றாங்க, இப்படி பல்வேறு விதமான பதில்கள் நமக்கு கிடைக்குது. ஆக இதுக்கெல்லாம் ஒரு சுலபமான விடை என்ன அப்படின்னு சொன்னா, நாம சொல்றோம் மற்றவர்கள் என்னை புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு. முதல்ல நான் என்ன கேட்க வேண்டிய கேள்வி, என்ன நான் புரிஞ்சுக்கிட்டேனா? பெரும்பாலும் யாராவது நம்ம பொதுவா கேட்டா, நீங்க யாருங்க அப்படின்னு கேட்டா, எனக்கு தான் தெரியுமே, என்னை பற்றி எனக்கு எல்லாமே தெரியுமே. ஆக அவங்க பல்வேறு விதமான அறிமுகங்களை கொடுப்பாங்க தன்னை பற்றி. நம்ம நினைக்கிறோம் என்னை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு. இந்த எண்ணம் எனக்கும் இருந்தது ஓரளவுக்கு. பிறகுதான் நான் உணர்ந்தேன், என்னை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது.
என்னை பற்றி எனக்கு 0 ஞானம் தான் இருக்கு அப்படின்னு இங்க வந்த பிறகு நான் தெளிவா உணர்ந்தேன்.
என்ன இப்படி சொல்றீங்க?
இப்ப நாம
என்ன இப்படி சொல்றீங்க? உலகத்துல எல்லாமே எனக்கு எல்லாம் தெரியும்னா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே எனக்கு தெரியும், என்னை பத்தி தான் மத்தவங்களுக்கு புரியல, என்னை பத்தி தான் மத்தவங்களுக்கு புரியல, எனக்கு எல்லாம் தெரியும் என்னை பத்தி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க இப்படி சொல்றீங்க, உங்களுக்கு உங்களை பத்தி தெரியலங்கிறது தெரிய வந்து சொல்றீங்களே, ஆச்சரியமா இருக்கு.
என்னை பற்றி எல்லாம் தெரியும் அப்படின்னு நாம நினைக்கும் போது நமக்கு பௌதீகமான விஷயங்கள் தான் தெரியுது. என்னுடைய உடல், இதை கொடுத்த அம்மா அப்பா, எனக்கு இருக்கிற நான் வசிக்கும் வீடு, நான் செய்யும் வேலை, நான் ஓட்டும் வாகனம், இதை பற்றி எல்லாம் நமக்கு எல்லா ஞானமும் இருக்கு. ஆன்மீக அடிப்படையில சிந்திக்கும் போது நான் யாருன்னு எனக்கு தெரியாம இருந்தேன். நம்மில் பலர் அப்படிதான் இருக்கும், நான் யார் அப்படின்னு.
இது இது உலகமகா கேள்வியாச்சு. இந்த கேள்விக்கு விடை கிடைக்காம நிறைய பேர் காட்டுக்கு போயிட்டாங்க, சன்னியாசம் வாங்கிட்டாங்க. இவ்வளவு ஈஸியான கேள்வியாது?
ஆக அந்த நான் யார் சொல்லுவாங்க, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். ஆக என்னை பற்றி எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு பல வருடங்களுக்கு பிறகுதான் நானே உணர்ந்தேன். ஆக எப்ப நான் உணர்ந்தேனோ, நான் இந்த உடலே கிடையாது, இந்த உடல் வந்து ஒரு வாகனம், இது ஒரு ஆடை மாதிரி, இந்த மாதிரி பல ஆடைகளை விட்டுட்டு பல பல ஆடைகளை உடுத்திக்கிட்டு இருக்கேன். சோ இந்த விஷயம் எனக்கு புலப்பட்ட போது வராங்கல்ல, அவங்க சொல்றாங்கல்ல, யாரும் என்ன புரிஞ்சிக்கல, அதனால எனக்கு மன அழுத்தம் ஏற்படுது அப்படின்னு. அப்போ அவர்களுடைய மனநிலைய என்னால புரிஞ்சிக்க முடியுது. மிக பெரும்பாலும் இங்க குடும்பமா வர்றவங்களுக்கு நம்ம எப்போதும் சொல்லுவோம், நீங்க தியானம் வந்து கற்றுக்கொள்ளும் போது குடும்பத்தோட வாங்க, வீட்டுல இருக்கிறவங்களை எல்லாம் கூட்டிட்டு வாங்க, அப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு புரிந்துணர்வு இருக்கும் அப்படின்னு. ஆக சில சமயங்கள்ல அவங்க வந்து நமக்கு முன்னாலேயே அவங்களுக்குள்ள ஒரு என்ன சொல்றது, அவங்க குறைகள் சொல்லுவாங்க. இவங்க என்ன இப்படியெல்லாம் செய்யறாங்க, அவங்க என்ன அப்படியெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு இடம் தேவைப்படுது. யாராவது கேட்க மாட்டாங்களா நம்முடைய குறைகளை, அல்லது யாராவது ஒரு நடுவர் நமக்கு கிடைக்க மாட்டாங்களா என்று சொன்னா அந்த அவர்களுடைய ஒரு ஒரு விரிசல் வந்துடுது. இந்த உறவு முறைகள்ல ஒரு விரிசல் வந்துடுறதுனால அவங்களுக்கு யாராவது நடுவுல இருந்து அவங்க சொல்றதை கேட்கணும், அந்த ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஆக பெரும்பாலும் நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா, முதல்ல அவங்க யாரு அப்படின்னு அவங்களுக்கு உணர்த்துவோம்.
எப்ப என்ன நான் புரிஞ்சுக்கிறேனோ அப்பதான் என் கூட இருக்கிறவங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க, என்னை சுற்றி இருக்கிற இந்த உலகம் ஏன் இப்படி செயல்படுது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் உங்களால புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவோம். இதே நாம நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், நீங்க சொன்ன மாதிரி தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் இருந்த காலகட்டத்துல நம்முடைய வாழ்க்கை கொஞ்சம் வித்தியாசமா தான் இருந்தது. அவங்கதான் நம்முடைய வாழ்க்கையை வழி நடத்தக்கூடியவர்களா இருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ஏதாவது தெரியலன்னா கூகுள கேக்குறோம், கூகுள்ல தேடி கண்டுபிடிக்கிறோம், அல்லது யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த தாத்தா பாட்டி இருந்த குடும்பங்கள்ல இருந்த காலகட்டத்துல நமக்கு ஏதாவது தெரியலன்னா அவங்க கிட்டதான் கேட்போம். அது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் அவங்க கிட்டதான் கேட்போம். ஏன்னு சொன்னா அவங்களுக்கு வாழ்க்கை அனுபவங்கள் நம்மை விட அதிகமாக இருந்தது. அப்போல்லாம் கூட்டு குடும்பமா வாழ்ந்தோம். இப்போ எங்களுடைய அந்த குழந்தை பருவத்தை எடுத்துக்கிட்டா கூட சொந்தக்காரவங்க எல்லாம் பக்கத்து பக்கத்துலயே இருப்பாங்க. ஒரு தோட்டம் அப்படின்னு சொல்லும் போது மாமா உடைய வீடு அங்கதான் இருக்கும், சிற்றப்பாவுடைய வீடு அங்கதான் இருக்கும். தாத்தா பாட்டி எல்லா வீட்லயும் இருப்பாங்க. காலையில ஒரு வீட்டுல இருப்பாங்க, மத்தியானம் ஒரு வீட்டுல இருப்பாங்க, இரவு ஒரு வீட்டுல இருப்பாங்க. அவ்வளவு நெருக்கமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆக தாத்தா பாட்டியுடைய அந்த கண்காணிப்பின் கீழ் பேர குழந்தைகளும் வாழ்ந்தாங்க. அதே நேரத்துல அந்த தாத்தா பாட்டி இருந்தப்போ அந்த குடும்பங்கள்ல வாழும் அடுத்த தலைமுறை, அந்த கணவன் மனைவியா இருக்கலாம், அவங்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வந்தா கூட பெரியவங்க தீர்த்து வைப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு திருமணம் அப்படின்னு சொல்லும் போது எல்லா கலாச்சாரத்திலையும் எல்லா பின்னணி கொண்ட மனிதர்களிடையேயும் அது ஒரு புனிதமான பந்தமா தான் கருதப்பட்டது. சொன்னா பெரியவங்க எல்லாம் சேர்ந்து திருமணத்தை நடத்தி வைப்பாங்க. அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது பெரியவங்க அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கும் முன்னுக்கு வருவாங்க. ஆனா இப்போ நாம பார்த்தோம்னு சொன்னா எல்லாரும் தூரம் தூரமா இருக்கும். சில பேர் மாநிலம் மாநிலமா மாறி போயிட்டோம், சில பேர் நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்க. ஆக தாத்தா பாட்டி எங்க இருப்பாங்க?
ஏதாவது ஒரு இடத்துலதான் இருக்க முடியும். அதே நேரத்துல இப்ப நம்முடைய வாழ்க்கை முறை மாறிட்டதால நமக்கெல்லாம் நேரம் இல்லை. அவங்க வீட்டுல இருந்தாலும் அவங்கள பாத்துக்கிறதுக்கு நேரம் இல்லை. இந்த பேர குழந்தைகளுக்கும் அந்த தாத்தா பாட்டிக்கும் நடுவுல ஒரு பெரிய விரிசல் இருக்கு. எப்பவாவது பாக்குறது, எப்பவாவது சந்திக்கிறது, அல்லது கைபேசி மூலமா மட்டும் பேசுறது, ஸ்கைப்ல பேசுறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்ப இருக்கு. ஆக இங்க நாம குடும்பம் அப்படின்னு சொல்லும் போது எப்படி இருந்தாலும் நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம் அப்படின்னு இருக்கு. இப்ப இதெல்லாம் எப்படி தொடங்குனது அப்படின்னு சொன்னா நம்முடைய மூதாதையர்கள் அவங்கள்ல இருந்து ஆரம்பிச்சது. ஆக அதை நாம விடாம பின்பற்றும் போது நம்முடைய குழந்தைகள் நம்மை பார்த்து கற்றுக்கொள்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு நாம பண்டிகைகள் எல்லாம் கொண்டாடுறோம். தீபாவளி கொண்டாடுறோம், பொங்கல் கொண்டாடுறோம், கிறிஸ்மஸ், ஹரிராயான்னு சொன்ன நோன்பு பண்டிகை. இந்த மாதிரி மலேசியால நாங்க 3 இனமும் சேர்ந்து வாழ்றதால எல்லா பண்டிகைகளுக்கும் எங்களுக்கு விடுமுறை கிடைக்கும். ஆக எல்லா பண்டிகைகளையும் நாங்க கொண்டாடுவோம். எல்லாரும் அவங்க அவங்களுடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில பண்டிகைகள் கொண்டாடுறாங்க. எப்படி அவங்க அந்த பலகாரங்கள் செய்யறது, வீட்டை அலங்காரம் செய்யறது, இதெல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தா நிச்சயமா நம்முடைய மூதாதையர் நமக்கு காட்டி கொடுத்தது, கற்றுக் கொடுத்தது. அதையே தான் நாம இப்போ பின்பற்றோம். உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்துல தாத்தா பாட்டி இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்கன்னு சொன்னா அவங்க எல்லாருமே கூடி சந்தோஷமா வாழ்றது பெரிய பாக்கியம். அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்காது. அப்படி இல்லாத காலகட்டத்துல ஒருவேளை தாத்தா இறந்திருக்கலாம், பாட்டி இறந்திருக்கலாம். இப்போ என்ன எடுத்துக்கிட்டா என்னுடைய 2 அம்மா வழி தாத்தா, அப்பா வழி தாத்தா 2 பேரையுமே நான் படத்துலதான் பார்த்திருக்கேன். நான் பிறந்த போது, நான் குழந்தையா இருந்த போது அவங்க இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. ஆனா பாட்டிமார்களோட வாழக்கூடிய அந்த பாக்கியம் எனக்கு இருந்தது. பாட்டி அப்படின்னு சொல்லும் போது அவங்கெல்லாம் உண்மையிலேயே நம்முடைய வாழ்க்கையின் பொக்கிஷங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னா, இப்பெல்லாம் நாம ஏதாவது கற்றுக்கொள்ளணும்னு சொன்னா, இல்ல ஒரு சமையல் செய்யணும்னு சொன்னா, நாம யூடியூப்ல பாக்குறோம், இல்ல யாராவது எழுதி வைத்த குறிப்புகளை பாக்குறோம், அதை பார்த்து கத்துக்கொள்றோம்.
அந்த தாத்தா பாட்டி இருந்த காலத்துல குறிப்பா பாட்டி, இந்த பாட்டி வைத்தியம்னு சொல்லுவோம், பாட்டி சமையல்னு சொல்லுவோம். அதற்கு ஈடா எதுவுமே இருக்காது, இருக்க போறதும் கிடையாது. அவங்க நமக்கு கற்பித்த அதைத்தான் சிலர் குறிப்பெடுத்து எழுதி வச்சு அதெல்லாம் இப்ப நாம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அவங்க இருந்து அவங்களுடைய கவனிப்பின் கீழ் நாம கற்றுக்கொள்ற அந்த விஷயங்கள் தான் மிக அற்புதமான விஷயங்கள். என்னுடைய அனுபவத்துல என்னுடைய 2 பாட்டிமார்கள் கிட்ட இருந்தும் நான் என்ன கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னா, அம்மா வழி பாட்டி நல்லா சமையல் செய்யக்கூடியவங்க. அவங்க சமையல் செய்யும் போது பக்கத்துல கூட்டி வச்சு காட்டி கொடுப்பாங்க. இந்த காய்கறி எப்படி நறுக்கிறது, அதை எப்படி சமைக்கிறது, இந்த பலகாரங்களை வந்து அது எப்படி பதமா செய்யறது, பக்குவமா செய்யறது, இந்த கை பக்குவம்னு சொல்லுவாங்க. சமையல்னு சொன்னா நம்ம அவசர அவசரமாலாம் செய்யறது இல்லை, அதுக்கும் சில கோட்பாடுகள் எல்லாம் இருக்கு, கடைப்பிடிக்கணும். காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு தான் அடுக்கலைக்கே போகணும், இல்லைன்னா துரத்தி விட்டுருவாங்க. சொல்லுவாங்க, நம்ம குளிச்சுட்டு சுத்தமா அடுக்கலைக்கு போய் சமைக்கணும். அந்த சமைக்கும் போது கூட நம்ம நல்ல உணர்வுகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இங்க நம்முடைய தியான நிலையங்கள்லயும் இப்ப நாம அதை கடைப்பிடிக்கிறோம். நாம சமைக்கும் போது நல்ல உணர்வுகளோட நல்ல எண்ணங்களோட சுத்த பத்தமா சமைத்து, இந்த பயபக்தின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பயம் தேவையில்லை, ஆனா அந்த பக்தி உணர்வு வந்து இருக்கணும், அந்த டிவோஷனல் ஃபீலிங்ஸ். அதாவது உதாரணத்துக்கு நம்முடைய இந்த வழிபாட்டு ஸ்தலங்கள் எல்லாம் இருக்குல்ல, அது ஒரு ஆலயமா இருக்கலாம், இல்ல ஒரு மசூதியா இருக்கலாம், இல்ல ஒரு சர்ச்சா இருக்கலாம். அங்கெல்லாம் சில பண்டிகைகள் எல்லாம் நடக்கும் போது உணவுகள் சமைக்கப்படுது. இந்த ஆலயங்கள்ல எல்லாம் சமைக்கப்படும் அந்த உணவுகளை சாதாரணமா உணவுன்னு கூட சொல்ல மாட்டோம், பிரசாதம்னு சொல்லுவோம், பிரசாதம்னு சொல்றோம். ஆக அந்த உணவு, அந்த உணவுல இருந்து அது எப்படி பிரசாதமா மாறினது அப்படி நம்ம சிந்தித்து பார்க்கும் போது அங்க என்ன வித்தியாசம்னு சொன்னா உணர்வுகள். என்ன மாதிரியான உணர்வுகளோட அந்த உணவு சமைக்கப்படுகிறது, என்ன மாதிரியான உணர்வுகளோட அந்த உணவு பரிமாறப்படுகிறது, அதே நேரத்துல நம்ம எப்படி அதை சாப்பிடணும். எல்லாரும் உட்கார்ந்து, குடும்பத்துல 10 பேர் இருந்தா 10 பேரும் ஒரே மேஜையில, இல்ல அந்த காலத்துல எல்லாம் தரையில உட்கார்ந்து தானே சாப்பிடுவோம். எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து முதல்ல நாம இறைவனுக்கு நன்றி சொல்லணும், உணவு கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லணும். சொல்லுவாங்க, நாம தரையில உட்கார்ந்து சாப்பிடும் போது குனிஞ்சுதானே உட்கார்ந்து சாப்பிடுறோம், தலை குனிந்து தானே சாப்பிடுறோம்.
தாத்தா பாட்டி எல்லாம் தண்ணீர் அருந்தும் போது, தண்ணீர் குடிக்கும் போது மேல பார்த்து குடிப்பாங்க. அந்த தண்ணீரை வந்து மேல பார்த்து வாயில அந்த குவளை அல்லது அந்த கிளாஸ வைக்காம மேல ஊத்தி தான் குடிப்பாங்க. அப்போ ஒரு தடவை பாட்டி சொன்னாங்க, ஏன் நாம உணவு சாப்பிடும் போது தரையில உட்கார்ந்து குனிந்து பார்த்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா, இந்த பூமி தானே நமக்கு உணவு கொடுக்குது. உணவு எங்க இருந்து வருது? இந்த மண் தானே உணவு கொடுக்குது, பூமி தானே உணவு கொடுக்குது. இந்த பூமிக்கு நாம நன்றி சொல்லணும். ஏன் ஆகாயத்தை பார்த்து தண்ணி குடிக்கிறோம்னா, தண்ணீர் எங்க இருந்து வருது? மேல இருந்து தானே வருது, மழையா வருது. ஆக ஆகாயத்துக்கு நன்றி சொல்லணும். அதுலயும் குறிப்பா இறைவனுக்கு நாம நன்றி சொல்லணும். ஆக இறைவனுக்கு நன்றி சொன்ன பிறகுதான் நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம். அதே நேரத்துல சாப்பிடும் போது ஒருத்தரோட ஒருத்தர் பேச மாட்டோம். நாம உணவு சாப்பிடும் போது கூட அமைதியா சாப்பிடணும். அதெல்லாம் வந்து கற்றுக் கொடுத்தார்கள் நம்முடைய தாத்தா பாட்டி எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். பிறகு நம்முடைய அம்மா அப்பா அதை பின்பற்றினாங்க. நான் அவங்களோட போகக்கூடாது அப்படின்னு அவங்க அதை பின்பற்றி எங்களுக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். ஆக நாம தாத்தா பாட்டி பல காரணங்கள் இருக்கலாம், தாத்தா பாட்டி ஏன் நம்ம கூட இல்லை அப்படின்னு. அவர்கள் இருந்தாலும் சரி, அவங்க இல்லைனாலும் சரி, அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த வழிகாட்டல்களை நாம நிச்சயமா பின்பற்றும் போது பல பிரச்சனைகளை நம்மால தவிர்க்க முடியும். இப்போ நாம சர்வசாதாரணமா என்ன பாக்குறோம்னு சொன்னா, எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறது குறைவா இருக்கு. அது நாம யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா வேலைக்கு போறோம், பள்ளிக்கூடத்துக்கு போறோம், நாம போற நேரம் வேறையா இருக்கலாம், திரும்பி வர நேரம் வேறையா இருக்கலாம். சில சமயங்கள்ல நாம வேலை பார்க்கிற இடத்துல அல்லது பள்ளிக்கூடத்துல கூட சாப்பிடக்கூடிய நிலை இருக்கு. இருந்தாலும் ஒரு வேளை உணவாவது அந்த குடும்பத்துல இருக்கிற அனைவரும் ஒரே இடத்துல உட்கார்ந்து சாப்பிடும் போது அந்த உணர்வு வந்து நிச்சயமா மிக நல்ல உணர்வா தான் இருக்கு. அப்போ நமக்கு சந்தோஷமாவும் இருக்கு, எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடுறோம், அந்த உணர்வு வந்து ஏற்படுது. இப்போ எங்க வீட்டுல அந்த சாமி அறையில தெய்வ படங்கள் எல்லாம் இருக்கும். என்னுடைய பாட்டி குறிப்பா அந்த தெய்வங்களை வந்து நம்முடைய வாழ்க்கையோட ஒப்பிட்டு சொல்லுவாங்க. நிறைய உதாரணங்கள் சொல்லுவாங்க, அவங்களுடைய கதைகளை எல்லாம் சொல்லுவாங்க.
இப்போ நான் சிந்திச்சு பார்க்கும் போது, நான் இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்தோட தொடர்புல வந்த பிறகு பண்டிகை காலங்கள்ல நாங்க ஆலயங்களுக்கெல்லாம் போய் சொற்பொழிவுகள் எல்லாம் கொடுக்கிறோம். அப்ப இந்த பாட்டி சொன்ன அந்த கதைகள் எல்லாம் இன்னும் ஞாபகத்துல இருக்கு. அத வந்து சுலபமா ரிலேட் பண்ண முடியுது. அப்போ ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, ஒரு படம் இருந்தது. அது வந்து ஒரு குடும்ப படம். அதுல சங்கர் இருப்பாரு, பார்வதி இருப்பாங்க, முருகனும் விநாயகரும் பக்கத்துல உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த காலத்துல சிவன்னு சொல்லுவாங்க, சிவன் பார்வதின்னு. பிறகுதான் நான் உணர்ந்தேன், அவர் சிவன் கிடையாது, அவர் சங்கர், அவர் தெய்வம் அப்படின்னு. பாட்டி சொல்லுவாங்க, இதான் உங்க அம்மா, இதான் உங்க அப்பா, இது உன்னுடைய அண்ணன், இது உன்னுடைய தம்பி. அப்ப நான் அவங்க கிட்ட கேட்டேன், அப்ப எனக்கு ஒரு 4 வயசு தான் இருக்கும். நான் எங்கன்னு கேட்டேன். எல்லாரும் இருக்காங்களே, அப்ப நான் எங்க அப்படின்னு கேட்டேன். அந்த ஃபேமிலி படத்துக்கு பக்கத்துல இந்த பக்கம் சரஸ்வதி படம் இருக்கும், இந்த பக்கம் லக்ஷ்மி படம் இருக்கும். அப்ப பாட்டி சொன்னாங்க, இந்த சரஸ்வதி தான் நீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அந்த சின்ன வயசுல இருந்தே வளரும் போது நான் டெய்லி 2 தடவையாவது மினிமம் போய் அங்க நின்று தேவாரம் பாடுறோம், பூஜை பண்றோம். அந்த சரஸ்வதி படத்தை பார்க்கும் போதெல்லாம் இந்த சரஸ்வதி தான் நான், இந்த சரஸ்வதி தான் நான், நான் உண்மையிலேயே நம்பி அதை உணர்ந்து சொல்லிட்டு இருப்பேன் உள்ளூர. அந்த உணர்வு எனக்கு இன்னும் இருக்கு. பாட்டி கதை சொல்லும் போதெல்லாம் ராஜகுமாரன் குதிரையில வந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு ஒரு ராஜகுமாரன் குதிரையில உன்னை தேடி வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? அப்ப எனக்கு புரியல. எனக்கு ப்ராப்பரா ஒரு விவரம் தெரியிற வயசு வரைக்கும் யாரோ ஒரு ராஜகுமாரன் குதிரையில வருவாரு அப்படிதான் நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆக அந்த அளவுக்கு அந்த இதிகாச கதைகளை தத்ரூபமா சொல்லக்கூடியவங்க பாட்டி. இந்த பக்கம் அம்மா வழி பாட்டி நல்லா சமையல் செய்யக்கூடியவங்க. நம்ம ஏதாவது சமைக்கணும்னு சொன்னா யார்கிட்ட கேக்குறது? கூகுள கேட்கணும், இல்ல யூடியூப்ல பார்க்கணும். அப்ப நம்ம என்ன செய்யறோம், சில ரெசிபிஸ் யூடியூப்ல பார்த்து இல்ல கூகுள்ல பார்த்து சொந்தமா முயற்சி செய்து பார்த்து, இப்படி செஞ்சா சுவை நல்லா இருக்கு, இப்படி செஞ்சா சுவை நல்லா இல்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இப்படி கத்துக்கிறோம். அந்த காலத்துல எல்லாம் வந்து இதெல்லாம் கிடையாது, கூகுள் கிடையாது, யூடியூப் கிடையாது. ஆக பாட்டி சமைக்கும் போது பக்கத்துல நின்னு பார்க்கணும்.
அந்த கைப்பக்குவம்னு சொல்லுவாங்கல்ல, சமையல்ல வந்து கைப்பக்குவம் வந்து ரொம்ப முக்கியம். ஆக பாட்டி வந்து அந்த அளவு எப்படி இருக்கணும், அதை எப்ப போடணும், எப்ப கிண்டணும், எப்ப எடுக்கணும், இதையெல்லாம் ரொம்ப அக்யூரேட்டா சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் நின்னு பார்ப்பேன் நான். அப்படி பார்த்து அந்த சமையலை கற்றுக்கொண்டதால எனக்கு ஒரு 6 வயசு இருக்கும்போதே என்னால சோறாக்க முடியும். இப்ப நம்ம கேட்கலாம், என்ன சோறாக்குறது பெரிய விஷயமா அப்படின்னு. என்னுடைய தோழி கூட சில சமயம் நகைச்சுவையா சொல்லுவாங்க, என்கிட்ட ரைஸ் குக்கர் கூட நான் சோறாக்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த காலத்துல ரைஸ் குக்கர் கிடையாது. சோறு ஆக்கணும்னா நான் போய் விறகு வெட்டணும், அந்த விறகை கொண்டு வந்து பற்ற வைக்கணும், அதுவும் பற்றணும். அது பற்றி எரிஞ்சாதான் அது மேல பானைய வச்சு அதுல தண்ணீர் ஊற்றி அரிசியை கழுவி போட்டு அது பார்த்துக்கிட்டே இருக்கணும், விட்டுட்டு அங்கங்க போக முடியாது. அது வெந்துடுச்சா வெந்துடுச்சான்னு பார்த்து வெந்த பிறகு அதை எடுத்து வடிக்கணும். வடிச்சு சோறு தனியா அந்த கஞ்சி தண்ணீர் தனியா பிரிச்சு வைக்கணும். அதுதான் சோறு ஆக்குறது. அப்ப இப்ப நம்ம கேட்கும் போது என்ன சோறாக்குறது பெரிய வேலையா பெரிய விஷயமா அப்படி நினைக்கிறோம். ஆக அதே மாதிரி என்ன பசியா இருந்தீங்கன்னு கேட்டா உப்புமா அப்படின்னு ரொம்ப சலிச்சுக்கிட்டு சொல்லுவாங்க. ஆனா பாட்டி சொல்லுவாங்க, உப்புமா கிண்டி எடுக்கிறது வந்து சாதாரண வேலை கிடையாது. நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி தண்ணீரை ஊற்றி அதுல ரவாயை போட்டு அப்படியே கொல கொலன்னு கிண்டி வைக்கிறது அப்படி இல்லை. உப்புமா கிண்டி எடுக்கும் போது அந்த சட்டியில எதுவுமே ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு பக்குவமா செய்யணும். ஆக இந்த பக்குவத்தை வந்து சொல்லி கொடுத்ததுல அம்மா வழி பாட்டியுடைய அந்த சமையலை பார்த்த அந்த அனுபவங்கள் எல்லாம் வந்து இருக்கு. ஆக இரண்டு பாட்டிமார்களுமே வந்து வாழ்க்கைக்கு தேவையான கலைகளை சின்ன வயசுலயே கற்றுக் கொடுத்தாங்க. பிறகு அதை வந்து நம்முடைய பெற்றோர் பின்பற்றினாங்க, அதுக்கு பிறகு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்படிதான் நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பாரம்பரியம் இதெல்லாம் வந்து காக்கப்படுது, வளர்க்கப்படுது. அதாவது தாத்தாவை பார்த்தது இல்ல, அதனால தாத்தா கிட்ட இருந்து நமக்கு ஒண்ணுமே கிடைக்கல அப்படி நாம நினைக்கிறதுக்கு பதிலா அவங்க நமக்கு என்ன கற்றுக் கொடுக்க முன் வந்தாங்க, நம்முடைய பெற்றோர் அவங்க கிட்ட இருந்து என்ன கற்றுக்கொண்டார்கள், இப்படி வழி வழியா வர்றதுதானே இந்த மரபு. ஆக அந்த மரபு வந்து இன்னும் காக்கப்படுது பல குடும்பங்கள்ல. அப்படி இல்லைன்னா கலாச்சாரம் எல்லாம் காண போயிருக்கோம்ல. ஆக நம்ம பண்டிகைகள் கொண்டாடுறோம், விழாக்கள் கொண்டாடுறோம், இதெல்லாம் நம்ம பாரம்பரிய முறைப்படி செய்யறோம் இன்றைக்கும்.